நானும் சுண்டெலியான புள்ள.
பிக்பாஸ் வீட்டில் டான்ஸ் மாரத்தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம போக்கிரி பொங்கல் விஜயா vishnu பண்ணியிருக்காரு. எட்டனா இருந்தா அப்படின்னு வடிவேலுவா சரவண vickram பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என் பேரு படையப்பான்னு சூப்பர் ஸ்டாராக தினேஷ் பண்ணியிருக்காரு. மின்சார பூவே சாங்க்கு vichithra பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மானா மதுரை சாங்க்கு archana பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு மாலை அசினா ananya கலக்கியிருக்காங்க. கிட்டார் வச்ச சூர்யாவா நம்ம மணி கலக்கியிருக்காரு. பருத்தி வீரன் சாங்க்கு நம்ம poornima வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜீன்ஸ் படத்தில் வர ஐஸ்வர்யா ராயா maya பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தத்தை தத்தை தத்தைன்னு எஸ்டிஆரா coolsuresh கலக்கியிருக்காரு. என்றென்றும் புன்னகை அந்த சாங்க்கு விஜய் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆசினியா ரவீனா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. மற்றும் காதல் கொண்டேன் தனுஷா nixen வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இதில் யாருடைய பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.